பிராட்டி பிரிய சமயம் இருந்திருக்கு. அப்படின்னு இருக்குச்சே இந்த மாதிரி முதலிய வசனங்கள்னால அந்தந்த சமயங்கள்ல இந்த அபராதத்தினால பயந்தவர்களுக்கு, அதான் நம்ம போன்ற ஆசிரியர்களுக்கு அந்த லக்ஷ்மியை முன்னிட்டு கொண்டு பகவானை ஆசிரியப்பது எப்படி சம்பவிக்கும்? ஏன்னா பகவான் அடைவதற்கு லக்ஷ்மி தான் புருஷகார பூத்தியா இருக்கா. ஆனா அந்த புருஷகார பூத்தியான பிராட்டியே இல்லாத சமயங்கள் உண்டு. அதுக்குதான் இந்த பிரமாணம் நிறுத்தி சொன்னார். அப்படி இருக்குச்சே லக்ஷ்மி இல்லாத பிராட்டியை எப்படி ஆட்சி நாமெல்லாம் அடையிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆட்சிப்பது எப்படி சம்பவிக்கும் என்கிற ஆட்சேபத்திற்கு நித்திய அனபாயினி விதி. அதனால்தான் நித்திய அனபாயினி அப்படின்னு சமாதானம் சொல்ற. நித்திய அனபாயினி அதுக்கு பல பிரமாணங்கள் இருக்கிற. நிச்சீவ சவக்ஷா நித்யஸ்ரீ நித்திய வேஷா ஜெகன்மாதா விஷ்ணு ஸ்ரீரணபாயினி அந்நேஷிதா அவதேஷு விஷ்ணோரேஷா அனபாயினி பகவத்வாசுதேவஸ்ய நித்திய வேஷா அனபாயினி மகாவிபூதே சம்பூர்ணா ஷாட்குண்ய பௌஷ பிரபோஹ மம சர்வாத்மபூதஸ்ய நித்தியவேஷா அனபாயினி. இவ்வளோ பிரமாணங்கள் இருக்கு. அதனால இவ ரெண்டு பேரும் ஒரு நாளும் பிரியறது கிடையாது. அப்போ அது பிரிஞ்சது சொன்னா என்னன்னா அதெல்லாம் அப்படின்னா அதெல்லாம் அபிநயம், அதுதான் சொல்ற. என்று இவை முதலிய வாக்கியங்களினால் இத்தியாதிபிகி அனையோகோ ந கதாசித் விசலேஷா. இவ்வளோ பிரமாணங்கள்லாம் சொல்லி இத்தியாதிபிகி அனையோகோ ந கதாசித், இந்த ரெண்டு பேரும் ஒரு நாளும் பிரிவதில்லை என்று இவை முதல வாக்கியங்கள் இவர்களுக்கும் ஒரு பொழுதும் பிரிவில்லை. அவதாரேஷ்வபி கதாச்சித் விஸ்லேஷ சோகாதேகே அபிநயம் மாத்திரமேவா. இதெல்லாம் வெறும் அபிநயம்தான். ரொம்ப அழகா தமிழையும் கொடுத்துருக்காரு. அதனால இந்த பிரிவு துக்கம் இதெல்லாம் ஏற்படுறதுன்னா அவ பண்றது அபிநயங்கள் அப்படின்னு சொல்ற. இதன் ஸ்ரீமத் ராமாயண அந்தே சூச்சிதம். இது எப்படி, இது அபிநயம் மாத்திரம் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு ஸ்ரீமத் ராமாயண அதுக்கும் பிரமாணம் இருக்கு. அதை சொல்ற. என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, ராமஸ்ய சவ்யபாஸ்வேது பத்மாஷி சமவஸ்திதா தட்சிணே ஸ்ரீ விசாலாட்சி விவசாய சதா கிருதா அப்படின்னு ஒரு பிரமாணம். அது என்ன சொல்றது, இது உத்தரராமாயணத்துல இருக்குது. ராமஸ்ய ராமனுடைய ஸ்வயபார்ஸ்வே இடது பக்கத்தில் பத்மா பத்மை என்ற பெயருடைய ஸ்ரீ லக்ஷ்மி சமவசிதா இருந்தாள். தட்சிணே வலது பக்கத்தில் விசாலாட்சி விசாலங்களான கண்களுடைய ஸ்ரீ பூமி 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 தேவி இருந்தாள். அதான் அப்படி அக்ரதா முன்பாகத்தில் விவசாயம் இருந்தான் அப்படின்னு சொல்லி இதுவும் சொல்றது இங்க ஸ்லோகம். ஆக இந்த பெருமாள் எல்லா ராமனுடைய இடது பக்கத்துல பத்மா, அதான் பத்மா இருந்தாள், அதான் ஸ்ரீ என்ன அப்படி இருந்தா. தட்சிண பக்கத்துல அது விசாலாட்சி, அங்கே ஏதாவது ஸ்ரீதேவி பூதேவி என்ன சொல்றாங்க அந்த மாதிரி இவாள்லாம் இருந்தான்றது ஸ்ரீமத் ராமாயணத்துல இருக்கு. ஆக அவள் இவ ரெண்டு பேரும் பிரியாதவர்கள். ஏவம் தேவி மித்யந்தேன வியாக்கியேச ஸ்ரீ சப்தாப்தான் தரிசிதா. அதனால இது மட்டும் தேவி சப்தத்து மூலத்திற்கு தேவி சப்தத்துக்கு அர்த்தம் சொல்லப்பட்டது. அவள் மூலமாக எப்பொழுதும் பகவான் சுகமாய் அனுகிரகத்தை செய்யக்கூடியவன் அப்படின்னு தெரியப்படுத்துவதற்காக நித்திய அனபாயினி, நித்திய அனபாயினி, அது நித்திய சப்தம் வேண்டாம். அதனால பிரிவு எப்படி நித்திய சப்தத்துக்கு ஏன் பிரிவுலாம் வந்திருக்கேன்னு கேட்டிருக்கா. பிரிவே கிடையாது, எப்பவுமே அவள் கூடவே இருக்கக்கூடியவள் தான் அப்படின்னு சொன்னதுனால இப்ப பிராட்டி எந்த சமயத்திலையும் கூடவே இருக்கா. அதுதான், அதனால்தான் ஸ்ரீமத் சப்தம் பிராட்டி எப்பவுமே தன்னிடத்தே கொண்டவன் சொல்லப்படுது.